இந்த கிளச் லிவருக்குள்ள ரெண்டு நட்டு இருக்குது, அதை கலட்ட வேணும். ரெண்டு நட்டு, மற்ற சோக்குக்கும் ஒரு நட்டு வருது. கலட்டி எடுத்துட்டு இப்போ இந்த புதுசு இருக்குது தானே, அதுக்குன்னு ரெண்டு நட்டு இருக்குது. அதையும் கலட்டி எடுத்துட்டு சரி வச்சு பூட்டுறது. சரியா? மற்றது என்னென்றால் என் கடையில் கொண்டு செய்வேன், செய்து பார்ப்பேன். சிக்கலண்டா கடையை கொண்டு போவோம். அண்டு சாவிகளும் கிடந்தது வீட்டு. அப்போ மற்றது வந்து இது வந்து பழுதாக போச்சு. கேபிளே அந்த மழைக்கு 2-3 நாளைக்கு மேலே நான் ஓடேற்றேன். ஏற்கனவே மோட்டர் சைக்கிள் எடுத்ததுக்கு 3 ட்ரிப் தான் மாற்றி இருக்கிறேன். சரி, நான் மற்ற இதுக்கு வந்து சிக்னலின்டையும் கோனின்டையும் சுவிட்ச் இருக்குது, அதுக்கு வர லைன் அது இதுக்கு தான் கலட்டி போட்டு அது அப்படியே வரும். அதையும் பூட்டி விட்டால் சரி. எங்களுக்கு தெரிஞ்ச வேலையை நாங்கள் தானே செய்யணும். கடையை கொண்டு போனால் ஒரு 500 வீட்டை ஃப்ரீயாக கேட்க செய்கிறது. சரிதானே? மற்ற கேபிளையும் எடுத்தாச்சு. இதுதான் இந்த புதுசாக வாங்கின கிளச் கேபிள். சரியோ? அந்த கிளச் கேபிள் வேண்டிங்க எங்கள் பில்லை கொண்டு வரணும். சில நேரம் அளவுகள் புளியாக இருக்கும். நான் ஒரு சோ கேபிள் வண்டி மாற்றினான், பெருசாக இருந்தது. வேறு சைக்கிளான மாறி தந்தேன். அதான் அளந்து பார்த்தா ஓகே சரியாக இருக்குது. மற்ற இந்த கிளச் கேபிள் இருக்கிறதால விட்டுட்டு இதுக்கு ஒரு சின்ன ஒரு பிடி மாதிரி ஒன்று இருக்குது, ஒரு சின்ன குண்டு சுட்டியல் மாதிரி இருக்கும், ஒரு சின்ன அப்படி. அதை இதுக்குள்ளே ஃபிட் பண்ண வேணும். ஃபிட் பண்ணி எல்லாம் பூட்டி போட்டு பேந்தங்கால கிக்கர் இருக்குது தானே, கிக்கருக்கு பக்கத்தையும் ஒரு நட்டு போட்ட இது இருக்குது, அதையும் சரி பண்ணணும். இது இப்போ ஓரளவு ஓகே நினைக்கிறேன். மற்ற அங்கால கிக்கர் பக்கம் இது எங்களை நான் முதல். மற்ற என்ன வீடியோ எடுக்கிற தம்பியாக்கள்லானே வடிவாக எடுக்க மாட்டாங்க, சமாளித்து பாருங்க. என்ன மற்ற கலாபம் 01 என்ற யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டால் சந்தோஷமாக இருக்குது. நல்ல வீடியோ போடுவேன், போட இல்லைன்னு. இப்போ 42 வந்திருக்கு, 50 வந்தால் ஒரு மினக்கட்டு ஏதாவது செய்யலாம். இது மினக்கட்டு செய்யத்தான் வேணும். சரி, வேறு என்ன சொல்ல? இது சரி, நீங்கள் தெரிஞ்சால் வீட்டில் செய்யுங்கோ, சாவிகள் இருந்தால். இல்லாட்டி கடையை கொண்டு செய்யுங்க. இந்த இருக்கிறத பழுதாக்கி 50 ரூபா மாடு 100 ரூபா வைக்கல் நின்றுங்கிற ஒரு பழமொழி இருக்குது. சரிதானே? இந்த நட்டுகள் எல்லாம் பூட்டி அதுக்குள்ளே கொண்டு அதை கிடக்கிறத மாதிரி கலாட்டி போட்டு அப்படியே பூட்டி விட்றான். நான் சோக் கேபிள் மாற்றிருக்கிறேன், மற்ற அஜிலேட்டர் கேபிளும் மாற்றினேன். சொன்னால் நம்ப மாட்டிக்கல. வேறு எங்கட சைக்கிள் தானே பழகல, வேறு யார்ட்டையில் பழகுற?
சரிதானே? மற்ற இதுண்ட அந்த லைன் கோன், சாரி, அது வந்து மாறி மேலால வரும் இதுக்குள்ளாலையா கிடக்கிற மாதிரி பூட்டி விட்டால் சரி. ஆனால் இந்த வந்து சிக்னலும் கோணும் வேலை செய்யாது, பேட்டரி வீக் என்ன. இந்த ஒரு பூட்டிக்கிட்டு கோன் அடித்து காட்டு இல்லை இந்த யோசிப்பீங்களா தெரியும். சரி, ஆனால் இருட்டு போகல, அதுக்கு ஒரு கருத்த டீப்புக்குள்ள ஒன்று இல்லை அங்கே உள்ளே வச்சு கிடக்கு. சரிதானே? அதையும் பூட்டி போட்டு எல்லாம் சரி பண்ணி போட்டு தான் இந்த மேலே இந்த மற்ற நட்டுகளெல்லாம் பூட்ட வேணும். பூட்டினா சரியாயிரும். சரியோ? வேறு என்ன சின்ன சின்ன வேலையெல்லாம் செயின் டைட் பண்ணுற வேலையும் செய்வேன். மன வேகமாக ஓடுற இல்லை மோட்டர் பைக் ஸ்லோவாக தான் ஓடுவேன், வேகமாக ஓட தெரியும். ஸ்டார்ட் வந்துட்டு மற்றது லைட் பத்தும் சிக்னலும் கோணும் வேலை செய்யாது. சொன்னான் தானே பேட்டரி பிரச்சனை, இந்த ஸ்டார்ட் பண்ணால் தான் லைட் இப்படி பவராக பத்தும். சரிதானே? வேறு பழுதாக்கணுமெண்டா கொண்டாங்க.